JK செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள்.
அனைத்து அரசு நிறுவனங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழுக்களை அமைப்பதற்கான சுற்றறிக்கை இன்று வெளியிடப்படும் என்று நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவித்துள்ளார். தொடர்ச்சியான போதைப்பொருள் சுற்றி வளைப்புகளில் பாரிய அளவிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்படுவதாக குறிப்பிட்ட அவர், அனைத்து அமைச்சுக்கள், திணைக்களங்கள் மற்றும் அரசு நிறுவனங்களின் தலைவர்களும் தமது நிறுவனங்களை போதைப்பொருளற்ற பகுதிகளாக மாற்றுவதற்கு உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். போதைப்பொருள் கடத்தக்காரர்கள் எவரேனும் கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்கள் மீது கட்டாயமாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் எச்சரித்தார். மேலும் பாடசாலைகள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் ஏனைய கல்வி நிறுவனங்களிலும் போதைப்பொருள் தடுப்பு குழுக்கள் நிறுவப்படும் என்று அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். உயர் பாடசாலைகள் முதல் தொலைதூர கிராமங்கள் வரை போதைப்பொருள் கடத்தல் பரவியுள்ளதாக காட்டுகின்ற சுற்றி வளைப்புகளின் தகவலின் அடிப்படையில் இந்த அச்சுறுத்தலை தடுக்க அனைத்து நிறுவனங்களிலும் தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டியது அவசியம் என்று அவர் வலியுறுத்தினார். நாம் நினைத்திருந்தால் இறுதிப் போரின் பின்னர் ஆட்சியை கைப்பற்றியிருக்க முடியும் என முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். சரத் பொன்சேகா ஒரு சர்வாதிகாரி என்று தென்னிலங்கை அரசியல்வாதிகள் தெரிவித்துள்ள கருத்துக்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், என்னை சர்வாதிகாரி என்று நான் தலைவரானால் சர்வாதிகார போக்கே நிலவும் என்று பலர் கூறுகின்றனர். உண்மையில் நான் ஒரு ஜனநாயகவாதி. நான் சர்வாதிகாரி என்றால் இறுதிப் போரின் பின்னர் என்னால் மிக இலகுவாக ஆட்சியை கைப்பற்றி இருக்க முடியும். ஆனால் நான் அவ்வாறு செயற்பட விரும்பவில்லை. ஏனெனில் நான் எப்போதும் ஜனநாயகத்தின் பிரகாரமே செயற்பட்டு வருகின்றேன். இராணுவத்தில் கூட சர்வாதிகார உத்தரவுகளை நான் பிறப்பித்தது இல்லை. ஆனால் நாடு முன்னேற வேண்டுமெனில் நாட்டை நேசிக்கக்கூடிய சர்வாதிகாரி ஒருவர் அவசியம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது 80வது பிறந்த நாளை நேற்றைய தினம் கால்டன் இல்லத்தில் கொண்டாடியுள்ளார். அவரது பிறந்தநாள் நிகழ்வையொட்டி நேற்றைய தினம் கால்டன் இல்லத்தில் அவருக்கு ஆசி வேண்டி பௌத்த மத வழிபாடுகளும் இடம்பெற்றன. அத்துடன் பிக்குகளுக்கான அன்னதான நிகழ்வையும் மஹிந்த ராஜபக்ஷ நடத்தியுள்ளார். இந்த நிகழ்வில் மஹிந்தவின் சகோதரரும் முன்னாள் சபாநாயகருமான சமல் ராஜபக்ஷ, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா உட்பட பல முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். 1945ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி பிறந்த மஹிந்த ராஜபக்ஷவுக்கு நாளைய தினம் 80வது வயது பூர்த்தியாகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மஹிந்தவின் ஆட்சி காலத்தில் அவர் அவரது மகன் நாமல் ராஜபக்ஷ உட்பட்டோர் அரச பணத்தை எவ்வாறு முறைகேடாக பயன்படுத்தினார்கள் என்ற விடயம் வெளிவந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கில் பல பகுதிகளுக்கு கிடைத்து வரும் கனமழை மேலும் 2 நாட்களுக்கு நீடிக்க வாய்ப்புள்ளதாக இன்று யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை தலைவரும் காலநிலை அவதானிப்பாளருமான பேராசிரியர் என். பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள குறிப்பில், மட்டக்களப்பில் நேற்று மதியம் 1 மணி வரையான 48 மணி நேரத்தில் 250 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சியும், யாழ்ப்பாணத்தில் நேற்று மதியம் 1 மணி வரையான 36 மணி நேரத்தில் 125 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சியும் பதிவாகின. தொடர்ந்து 2 நாட்களுக்கு கனமழை நீடிக்கும் என்பதால் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு நகர பிரதேசங்களை அண்மித்த தாழ்நில பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் வெள்ளம் தொடர்பில் அவதானமாக இருப்பது அவசியம். எதிர்பார்க்கும் மழை கிடைக்கும். எதிர்வரும் 23ஆம் திகதியில் இருந்து 28ஆம் திகதி வரையும் வங்காள விரிகுடாவில் புயல் ஒன்று உருவாகுவதற்கான வாய்ப்பு காணப்படுவதால் அந்த கால பகுதியிலும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் மிக கனமழை பெறும். இம்முறை மழையின் போக்கில் மிக பெரிய அளவிலான இடம் சார்ந்த வேறுபாட்டை உணர முடிகின்றது. குறிப்பாக அதிக அளவிலான மழையை பெறுகின்ற வவுனியா மற்றும் முல்லைத்தீவு, கிளிநொச்சி மற்றும் மன்னார் மாவட்டங்கள் ஒப்பீட்டளவில் குறைந்த மழையை பெற்றிருக்கின்றன. காலநிலை மாற்றத்தின் மிக முக்கியமான பிரச்சினைகளில் ஒன்றாக கருதப்படுகின்ற நுண்காலநிலை வேறுபாடுகளை நாம் உணரத் தொடங்கி இருக்கின்றோம். வடக்கில் பருவக்காற்று இன்னமும் உச்சம் பெறவில்லை. பருவமழைக்கான காலம் இன்னும் போதுமானதாகவும் உள்ளது. எதிர்பார்க்கும் மழை கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருகோணமலை கடற்கரையில் வைக்கப்பட்ட புத்த சிலையால் ஏற்பட்ட குழப்ப நிலைமை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று இது தொடர்பில் விளக்கமளித்து பேசும்போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அவர் பேசுகையில், இன்று அந்த புத்த சிலையை குறித்த விகாரையிலே வைக்குமாறு நாம் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளோம். அத்தோடு பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தால் அங்கு சட்டவிரோதமாக நடத்தப்படும் கடை ஒன்று தொடர்பிலும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது தொடர்பில் போலீசார் நீதிமன்ற நடவடிக்கைகள் ஈடுபட்டுள்ளனர். நீதிமன்ற தீர்ப்பின்படியே செயற்பட வேண்டியுள்ளது. இந்த காணி தொடர்பிலான பிரச்சனையை நீதிமன்றத்திலே தீர்த்துக் கொள்ள வேண்டும். அது தொடர்பில் நாங்கள் உரிய நடவடிக்கை எடுத்த நிலையில் நீதிமன்றத்துக்கு காரணங்களை சமர்ப்பிக்க உள்ளோம். இதற்கு பின்னர் திருகோணமலையில் எந்த பிரச்சனையும் நடப்பதற்கான சாத்தியங்கள் இல்லை என்று அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை பிரெட்ரிக் கோட்டை டச் கடற்கரை ஓரமாக அமைந்துள்ள ஸ்ரீ சம்புத்திய ஜெயந்தி போதி ராஜவிகாரையின் வளாகத்தில் வைக்கப்பட்ட விவகாரத்தில் நேற்றைய தினம் போலீசாரினால் அவ்விடத்திலிருந்து அகற்றப்பட்ட புத்தர் சிலை அரச பாதுகாப்புடன் மீண்டும் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதேவேளை திருகோணமலையில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பான கூட்டம் ஒன்று திருகோணமலை மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. குறித்த சம்பவம் இடம்பெற்ற ஸ்தலத்துக்கு வருகை தந்த திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஷான் அக்மீன ஸ்தலத்திலிருந்து துரத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு மக்களை பாதிக்கும் கொடூர பயங்கரவாத தடைச்சட்டத்தை தேசிய மக்கள் ஆட்சியில் நீக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சியின் கீழ் பயங்கரவாத தடைச்சட்டம் இன்னும் நீக்கப்படாமல் உள்ளது வேதனை அளிக்கின்றது என்று அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற விவாதத்தில் உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி அரசின் பாதாள குழுவுக்கு எதிரான செயற்பாடு, போதைப் பொருளுக்கு எதிரான செயற்பாடு மற்றும் ஊழல் ஒழிப்பு நடவடிக்கை என்பவற்றை நாம் ஆதரிக்கின்றோம். இவற்றில் குற்றம் காண விரும்பவில்லை. JR ஜெயவர்தனவால் கொண்டுவரப்பட்ட பயங்கரவாத தடை சட்டமானது மிகவும் பயங்கரமானது. அந்த தடை சட்டம் இன்னும் நீக்கப்படவில்லை என்பது வேதனைக்குரிய விடயம். இந்த பயங்கரவாத தடை சட்டத்தினூடாக மனித உரிமைகள் மீறப்பட்டன, பேரவலங்கள் அரங்கேறின. இந்த சட்டத்தின் கீழ் JVP தோழர்களும் பாதிக்கப்பட்டனர். வடக்கு கிழக்கு மக்களுக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டனர். எனவே அது விரைவில் நீக்கப்பட வேண்டும். அதேபோல் பொறுப்பு குரலும் அவசியம் என்று அவர் கூறியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் கந்தகேட்டிய பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் 86 கிலோகிராம் கஞ்சா வைத்திருந்த நிலையில் அவரை கைது செய்யப்பட்டுள்ளார். கஞ்சா கடத்தல் மோசடியில் உறுப்பினர் ஈடுபட்டதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனையின் போது இந்த கைது இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர் கைது செய்யப்படும் சந்தர்ப்பத்தில் விற்பனைக்கு தயார் நிலையில் இருந்த 86 கிலோகிராம் கஞ்சா மீட்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கத்தின் கீழ் அண்மையில் கொண்டுவரப்பட்ட முழு நாடும் ஒன்றாக போதை ஒழிப்பு தேசிய வேலை திட்டத்தின் மூலம் தொடர் கைதுகள் இடம்பெற்று வருகின்றன. நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திடீர் சோதனை நடவடிக்கைகளின் கீழ் இந்த கைதுகள் நடைபெற்று வருகின்றன. இதில் அதிகளவில் அரசியலுடன் தொடர்புபட்டவர்கள் அதிகளவில் கைது செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஓட்டுநர் உரிமங்கள் அச்சிடும் பணி மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அச்சிடும் அட்டைகள் இல்லாததால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த செயற்பாடு மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய தினமும் சுமார் 6000 ஓட்டுநர் உரிமங்கள் அச்சிட திட்டமிடப்பட்டுள்ளது. ஓட்டுநர் உரிமைகளை அச்சிடுவதற்கான தேவையான அட்டைகள் இல்லாததால் கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட 3,50,000 ஓட்டுநர் உரிமைகள் குவிந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அச்சிடும் அட்டைகளை வழங்குவதன் மூலம் தொடர்புடைய ஓட்டுநர் உரிமைகள் அச்சிடும் பணி உடனடியாக தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் குவிந்து கிடக்கும் ஓட்டுநர் உரிமங்களை அச்சிடும் பணியை முடிக்க திட்டமிட்டுள்ளதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை எதிர்காலத்தில் சாரதி அனுமதி பத்திரத்துக்கு விண்ணப்பித்து 14 நாட்களுக்குள் ஓட்டுநர் உரிமத்தை வழங்கவும் மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் திட்டமிட்டுள்ளது.